ஹலோ ஆஸ்பிரண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம ஓவியக்கலை ரிலேட்டடாக என்னென்னலாம் வந்து 1 மார்க் கொஷின் வந்து குரூப் 2 எக்ஸாமில் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். முக்கியமான கொஷின்ஸ் எல்லாம் வாங்க வீடியோவுக்கு போகலாம். ஓவியக்கலையில் வந்து என்னென்ன கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சங்க காலத்துக்கு முன்னாடியே வந்து ஓவியங்கள் வரையப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். சங்க காலத்துக்கு முன்னாடிலேருந்தே தமிழ்நாட்டில் ஓவியங்கள் வரையப்பட்டுட்டு தான் இருந்துச்சு. தாம் வரைந்த ஓவியங்களை முதல்ல எப்படி எந்த பேரில் சொல்லி அழைச்சிருக்காங்க அப்படின்னா கண்ணெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு தான் அழைச்சிருக்காங்க. கண்ணெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வரைஞ்ச ஓவியத்தோட பேரை வந்து அழைச்சிருக்காங்க நம்ம தமிழ்நாட்டு மக்கள். ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் ஓவியத்துக்கே எழுத்து அப்படின்னு தான் சொல்லிட்டு பேர் இருக்குது. அதனால் வந்து கண்ணெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க வரைகிற ஓவியத்தை. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கியத்தில் எழுத்து என்பதற்கு ஓவியம் அப்படின்னே வந்து பொருள் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள், தமிழ் இலக்கியத்தில் எழுத்து என்பதற்கு ஓவியம் அப்படின்னு பொருள் இருந்துச்சு, அதனால வரைஞ்ச ஓவியத்தெல்லாம் கண்ணெழுத்து அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது எதில் சொல்லியிருக்காங்கன்னா பரிபாடல் குறுந்தொகை அந்த செய்யுளடிகளில் சொல்லியிருக்காங்க. பரிபாடல் குறுந்தொகையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஓவியத்துக்கு இன்னொரு பேர் என்ன, எழுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சீன மொழியிலையும் வந்து எழுத்துக்கள் வந்து உருவங்களாக வந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு எப்படி எழுத ஆரம்பித்தாங்கன்னா எழுத்து அப்படின்னா இப்போ மே அ இது மாதிரிலாம் வந்து எழுத்து இல்லை. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஓவியமாகவே தான் வந்து எழுதுறாங்க. லைக் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தெல்லாம் வந்து எழுதி வச்சுருப்பாங்களே ஓவியமாகவே. அவங்க என்ன செஞ்சாங்க, உட்காந்துருந்தாங்கன்னா உட்காந்துருக்க மாதிரி எழுதுவாங்க. இந்த மாதிரிலாம் எழுதி தான் வந்து ஃபஸ்ட்டு புரிய வச்சாங்க. அதுக்கப்புறமா தான் மொழின்ற ஒன்று வந்துச்சு, ஒவ்வொரு எழுத்து வந்துச்சு, அப்புறமா அதுக்கு ஒரு ஓசை வந்துச்சு, அப்புறமா தான் நம்ம மீனிங்லாம் புரிஞ்சுக்க ஆரம்பித்தோம். ஓகேவா? அதனால் மொழியெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஓவியமாக தான் வந்து புரிஞ்சிட்டு இருந்தாங்க எழுதி வச்சு. அதுதான் வந்து சொல்கிறாங்க. சீன மொழியிலும் இந்த மாதிரி எழுத்துக்கள் தான் உருவங்களாக வந்து இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே பழங்கால மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா சித்திர எழுத்துக்களால் தான் வந்து என்னென்னா பழங்கால மக்கள் வந்து சித்திர எழுத்துக்களால் தான் கருத்துக்களை வந்து புலப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே நாளடைவில் மொழி குறியீடாக அப்புறமா பின்னாடி மாறுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஓவியம் வரைவதற்கு நேர்கோடு, கோணக்கோடு, வளைக்கோடு எல்லாமே வேணும். ஓவியம் வரையணும்னா என்ன பண்ணணும், நேர்கோடும் வேணும், கோணையாக அப்படி வரைகிற கோடு வேணும், வளைஞ்சி வரைகிற கோடு எல்லாமே வந்து என்னென்னா அடிப்படை அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து வந்தால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், ஓவியம் வரைய முடியும். இவ்வாறு வரையப்படுபவை கோட்டோவியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி போட்டால் என்ன, ஒரு மனிதன் நின்றுட்டுருக்காரு, இது மாதிரி என்னென்னா உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி போடுறோம்ல, இதுதான் வந்து கோட்டோவியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவுட்லைன் மட்டும் தான் வந்து ஜஸ்ட் வரைவாங்க, கலர்லாம் அடிக்க மாட்டாங்க. நம்ம பெயிண்டிங் அப்படின்னு சொன்னோன்னே என்னென்னா நம்ம வரைஞ்சி கலர் அடிச்சிருப்பாங்க அப்படிலாம் நினைக்கக்கூடாது, வெறும் கோடு மாதிரி தான் ஓவியங்கள் வரைவாங்க. ஓகேவா? இதான் வந்து கோட்டோவியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வரைக்கோடுகளுக்கு வந்து மேலில் என்ன பண்ணுறாங்கன்னா கலர் கொடுக்குறாங்க, அந்த கோடுக்கு மேலே கொடுக்குறாங்க. கருப்பு, சிவப்பு, மஞ்சள், நீலம் இது மாதிரி வண்ணங்கள்லாம் பூசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பூசி அழகிய ஓவியமாக அதை மாற்றுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா நடுக்கல் சிற்பங்கள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நடுக்கல் சிற்பங்கள் அப்படின்னா ஒரு கல் வச்சுருக்காங்க, அது மேலே வந்து என்னென்னா சிற்பம்லாம் வந்து என்னென்னா செதுக்கியிருக்காங்க. இதான் வந்து நடுக்கல் சிற்பம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? இங்கெல்லாம் பாருங்கள் ஓவியமாக வரைஞ்சிருக்காங்க, ஒரு கல் மேலே ஓவியமாக வரைஞ்சிருக்காங்க. இங்கே வந்து சிற்பம்னா செதுக்கியிருக்காங்க. இது என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். தொல்காப்பியம் நடுக்கல் வணக்கத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. தொல்காப்பியம் புக்கில் நடுக்கல் வணக்கம் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காங்க. நடுக்கல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போரில் வீர மரணம் யாராவது இறந்துட்டாங்க போரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீரனுடைய உருவத்தை பொறிச்சு வைப்பாங்க. அவங்களோட உருவம், அவங்களோட பேர், அவங்க எப்படி இறந்து போனாங்க, ஏதாவது ஒரு பெரிய போரில் வந்து என்னென்னா இத்தனை பேரோட போர் செஞ்சு இறந்து போனாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அதெல்லாம் எழுதி வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் எழுதி வச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இதில் கூட படிச்சிருப்போம், வேலுநாச்சியார் காலத்தில் வந்து உடையாள் அப்படின்றவங்களுக்கு வந்து நடுக்கல் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலுநாச்சியார் கூட வந்து தாலியை வந்து காணிக்கையாக வச்சு வழிபடுவாங்கன்னு. அந்த உடையாள் என்ன பண்ணியிருப்பாங்க, வேலுநாச்சியாரை காட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால அவங்களுக்கு நடுக்கல் எடுத்திருப்பாங்க அப்படின்னு படிச்சிருப்போம். அந்த மாதிரி தான் வந்து நடுக்கல் வந்து ஒரு சிறப்பான செயலில் செஞ்சு இறந்துட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கு நடுக்கல் வைப்பாங்க. அதில் வந்து அவங்களுடைய சிற்பம், அவங்களுடைய உருவம் பொறிச்சிருப்பாங்க, அவங்களோட பேர், அவங்களுடைய பெருமையான செயலை பற்றி எழுதியிருப்பாங்க. ஓகே, தான் செதுக்கவிருக்கும் உருவத்தை என்ன பண்ணுவாங்களாம், சிற்பி வந்து முன்னாடி வரைவாராம். அந்த கல்லில் வந்து என்னென்னா வரைய வைப்பாங்க. யார் ஓவியரோ அவங்க வரைவாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து என்னென்னா அதை வச்சு செதுக்குவாங்க. ஓகேவா? அதனால் சிற்பக்கலைக்கும் ஒரு முன்னோடியாக எது இருந்திருக்குன்னா ஓவியக்கலை. சிற்பக்கலை டெவலப் ஆகிறதுக்கு முக்கிய காரணமாகவும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதன்படி ஆராய்ந்து நோக்கினால் வந்து செதுக்குவதற்கு ஓவியம் துணை புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இது ஒரு பாயிண்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓவியக்கலை வந்து என்னென்ன சொல்கிறாங்க, என்னென்ன பேர்லலாம் வழங்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவு, ஓவம், ஓவியம், சித்திரம், படம், படாம், வட்டிகை செய்தி, இது மாதிரி பல பேரில் வந்து ஓவியத்தை சொல்கிறாங்க. ஓவிய கலைஞருக்கு நிறையா பேர் இருக்குது. ஓவியம் வரைகிறவருக்கு ஓவியர் இருக்கா, அடுத்தது ஓவிய புலவன் அப்படின்னு சொல்கிறாங்க, கண்ணுள் வினைஞன் சொல்கிறாங்க, சித்திரக்காரர் அப்படின்னு சொல்கிறாங்க, வித்தக வினைஞன் அப்படின்னு சொல்கிறாங்க, அடுத்தது வித்தகர், அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா கிளவி வல்லோன் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. யார்? ஓவியர், ஓவியம் வரைகிறதுல சிறப்பு பெற்றவரை இத்தனை பேரில் வந்து அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓவியர் எண்ணங்களின் எழுச்சியை பல வண்ணங்களோட துணை கொண்டு எழுதுறாங்க. ஓவியர் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம அவங்க மனசில் இருக்க எண்ணங்களோட எழுச்சி தானே ஓவியமாக வெளிப்படுது. அதனால் வந்து என்னென்னா அது மாதிரி எழுதுறதால கண்ணுள் வினைஞர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன, அவங்க மனக்கண்ணில் பார்த்ததெல்லாம் வந்து என்னென்னா அவங்க வந்து உயிர் கொடுக்குறாங்க அதுக்கு, அதனால் கண்ணுள் வினைஞர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நச்சினார்க்கினியர் தம்மோட உரையில் ஓவியருக்கு வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோக்கினார் கண்ணிடத்தே தம் தொழிலை நிறுத்துவோர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நோக்கினார் கண்ணிடத்தே அப்படின்னா ஒருத்தவங்க கண்ணில் வந்து என்னென்னா எதை வந்து பார்க்கணும்னு நினைக்கிறாங்களோ என்ன பண்ணுறாங்களா அதை வந்து வரைகிறாங்க ஓவியர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நச்சினார்க்கினியர் அவரோட உரையில் வந்து சொல்லியிருக்காரு. ஓவியருக்கு யார் வந்து எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி வந்து அவங்க கண்ணு முன்னாடி நிறுத்துறாங்க அப்படின்னு ஓவியருக்கு இலக்கணம் சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து எவ்வளோ பொருத்தமாக இருக்குது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓவிய நூலின் நுணுக்கத்தை நன்கு கற்று புலமை பெற்ற ஆசிரியர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஓவிய புலவன்னு சொல்கிறாங்க. ஓவிய நூல் அந்த காலத்தில் ஓவிய நூல்கள்லாம் இருந்திருக்கு, எப்படிலாம் வரையணும் அப்படின்னு நிறைய ரூல்ஸ்லாம் இருந்திருக்கு. அதை வந்து என்னென்னா நன்கு கற்றுக்கிட்டு புலமை பெற்ற ஆசிரியரை ஓவிய புலவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களாம். ஓகேவா? அடுத்து பார்த்தோன்னா ஓவிய கலைஞர் குழுவை வந்து ஓவிய மாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. ஓவிய கலைஞரோட கூட்டத்தை ஓவிய மாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. குழுவாக இருப்பாங்கல்ல ஓவிய கலைஞர், அதை வந்து என்னென்னா ஓவியமாக்கல் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண் ஓவியர் பேர் என்ன சொல்கிறாங்கன்னா சித்ராங்கதன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பெண் ஓவியர் பேர் சித்திரசேனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்ப்போம். ஆடல் மகள் மாதவி இருக்கால, மாதவி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஓவிய செந்நூல் உரை நூற்கிடக்கையும் கற்றுத்துறை போக பொற்றொடி மடந்தையாக இருந்தனர். அதாவது ஓவிய செந்நூல் உரையில் எப்படி வந்து சொல்லியிருக்காங்களோ அந்த மாதிரி வந்து இவ இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. மீன்ஸ் ஒரு ஓவியம் போல இருந்தாவ அப்படின்னு சொல்லிட்டு மாதவியை பற்றி சொல்லியிருக்காங்க. யார்? சிலப்பதிகாரத்தில் வர மாதவி, அவளை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவள் நிறைய ஆடல் பாடல்லாம் வந்து ஆடுவாள்ல, ஸோ அதனால் அவர் ஓவியம் மாதிரி இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த காலத்திலே ஓவிய கலைக்குன்னு தனியாக இலக்கண நூல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா வரை கருவிகளை பற்றி சொல்லியிருக்காங்க. பல வகை காட்சிகள், உருவங்கள் வரைய ஓவியர் அந்த காலத்தில் பல வகை கருவிகளை வந்து பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பல வகையான கருவிகளை வந்து ஓவியர் பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எது எதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். வண்ணம் தீட்டுற கோல், அது பேர் என்னென்னா தூரிகை, துகிலிகை, வட்டிகை அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. வண்ணம் தீட்டுற கோல் இருக்குல்ல, அதாவது பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ் மாதிரி இருக்கும்ல குட்டியாக, அது மாதிரி அது வந்து என்னென்னா தூரிகைன்னு சொல்கிறாங்க. துகிலிகை, வட்டிகை அப்படின்லாம் வந்து அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வண்ணங்கள் குழப்பும் பலகைக்கு வட்டிகை பலகைன்னு பேர். ஒரு பலகை இருக்கும், அதில் பார்த்தீங்கன்னா நிறையா கலர்ஸ் இருக்கும். கலர்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணிலாம் சிலப்போ கொடுப்பாங்க. அந்த பலகை பேர் என்னென்னா வட்டிகை பலகை அப்படின்னு சொல்லிட்டு பேராம். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா வரைவிடங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் ஓவியங்கள் வரைவதற்குனே தனியாக வந்து இடம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஓவியம் வரைகிறதுக்குனே தனியாக இடம் இருக்குது. என்னென்னலாம் அந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரக்கூடம் அப்படின்னு சொல்கிறாங்க. சித்திரக்கூடம், சித்திர மாடம், எழுதுநிலை மண்டபம், எழுதெழில் அம்பலம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன பேர்? சித்திரக்கூடம், சித்திர மாடம், எழுதுநிலை மண்டபம், எழுதுவிழல் அம்பலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இறைவன் நடனம் புரிவதற்குனே ஒரு சபை இருக்குது. அது என்ன சபை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திர சபை அப்படின்னு ஒரு சபை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து என்னென்னா தமிழருக்கு வந்து ஓவியக்கலையில் ஈடுபாடு இருந்துச்சு அப்படின்லாம் தெரியலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் தேவையில்லை.
ஓவியத்தால் மக்கள் அலங்கரிச்சாங்க, அதெல்லாம் தேவையில்லை. புறநானூற்றில் ஒன்று சொல்லியிருக்காங்க பாருங்கள், ஓவத்தனைய இடனுடை வனப்பு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை வந்து ஓவியத்தோடு ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்களாம். ஓவம், ஓவம் அப்படின்னா என்னது? ஓவியம். ஓவம் மாதிரி இருந்துச்சு, அணைய அப்படின்னா போல அப்படின்னு சொல்கிறாங்க. வீடை வந்து என்னென்னா ஓவியத்தோட கம்பேர் பண்ணுறாங்க. இதை வந்து எங்கே சொல்லியிருக்காங்கன்னா புறநானூரில் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா சுடுமண் சுவர் மீது வெண்சுதை, அதாவது சுண்ணாம்பை பூசி அதுக்கு மேலே செஞ்சாந்து கொண்டு வந்து என்னென்னா ஓவியங்கள், செஞ்சாந்து தான் சிகப்பு கலர் சாந்து வச்சு ஓவியங்கள் தீட்டினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சுடுமண் செவுரில் ஃபஸ்ட்டு சுண்ணாம்பை பூசுகிறாங்க, அதுக்கு மேலே என்ன பண்ணுறாங்களா செஞ்சாந்து கொண்டு ஓவியம் தீட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களாம். இது மட்டுமின்றி என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னா மரப்பலகை, துணிச்சீலை, திரைச்சீலைகள்லையும் ஓவியம் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் என்னென்னதெல்லாம் வந்து என்னென்னா எழுதியிருக்காங்க, ஓவியம் எழுதியிருக்காங்களாம். மரப்பலகை, அடுத்தது துணிச்சீலை, அடுத்தது திரைச்சீலையிலையும் ஓவியம் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மரப்பலகை, துணிச்சீலை, திரைச்சீலைகளையும் ஓவியம் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நாடக மேடைகளில் பல வண்ணங்களில் கவின்மிகு காட்சிகள் தீட்டப்பட்ட திரைச்சீலைகள். அதாவது என்னென்னா நாடக மேடையிலலாம் வந்து திரைச்சீலைகள்லாம் தொங்கும்ல, அது என்ன சொல்கிறாங்கன்னா ஓவிய இழினி அப்படின்னு சொல்கிறாங்க. நாடக மேடையில் வந்து திரைச்சீலை தொங்கும், அந்த திரைச்சீலை எடுப்பாங்க, அப்புறமா நாடகம் ஸ்டார்ட் ஆகும். இதெல்லாம் நம்ம பழைய படத்துலலாம் பார்த்துருப்போம். பழைய படத்துலலாம் நாடகம் மாதிரிலாம் வந்து காமிச்சாங்க சீன்ஸ்லாம், அதெல்லாம் பார்க்கலாம். அது வந்து ஓவிய இழினி அப்படின்னு சொல்லுவாங்களாம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். இது ஒரு பழமொழி, இது ஒரு முக்கியமான ஒரு பழமொழி தான். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். வண்ணம் கலவாமல் கரித்துண்டுகளால், வெறும் கரித்துண்டை மட்டும் வச்சு வடிவம் வரைஞ்சா அது பேர் என்ன சொல்கிறாங்கன்னா புனையா ஓவியம் அப்படின்னு சொல்கிறாங்க. புனையா ஓவியம் அப்படின்னு சொல்கிறாங்க. வண்ணம் கலக்காமல் வெறும் கரித்துண்டை மட்டும் வச்சு வரைஞ்சா அது புனையா ஓவியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மென்கோட்டு ஓவியமாக நடைமுறையில் வந்து இப்போ இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? வெறும் அவுட்லைன் மட்டும் வரைகிறது. அடுத்தது இயற்கை காட்சிகள், கற்பனை காட்சிகள் இதெல்லாம் தேவையில்லை. இதெல்லாம் வந்து என்னென்னா நிறையா நிறைய கருப்பொருள்கள் வந்து அந்த காலத்தில் இருந்திருக்கு. முக்கியமாக இதிகாச புராண கதைகள் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணி வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆடு முதலான 12 ராசிகள், 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு ஓவியம் இருக்கும்ல, அதை வந்து வரைஞ்சிருக்காங்களாம். விண்மீன்களும் வரைஞ்சிருக்காங்களாம். விண்மீன்கள்னா நட்சத்திரம், இதெல்லாம் வரைஞ்ச செய்தி வந்து நெடுநல் வாடை அப்படின்ற சங்க நூல் அந்த புக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. ராசிகளையும் விண்மீன்களையும் வரைஞ்சது சங்க நூலான நெடுநல் வாடையில் சொல்லியிருக்காங்க. எந்தெந்த புக்ஸ்லாம் எதை எதை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்ற மேற்கோளும் படிச்சுக்கோங்க. ஓவியங்களில் வேறு எது எதெல்லாம் பற்றி சொல்கிறாங்கன்னா நிற்றல், இருத்தல், கிடத்தல், அதாவது நின்ற கோலம், மனிதர்கள் நின்ற கோலம், உட்கார்ந்த கோலம் இருத்தல்னா, கிடத்தல்னா படுத்த கோலம், இதெல்லாம் வந்து என்னென்னா எல்லா கோலத்துலேயும் வந்து மனிதர்களை வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் வீரம், அமைதி, சினம், வியப்பு, உவகை முதலிய மெய்ப்பாடு, மெய்ப்பாடுலாம் என்ன ரியாக்ஷன், அதெல்லாம் பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்தது உத்தமம், மத்திமம், அதமம், தசதாளம், நவதாளம், பஞ்சதாளம், இதெல்லாம் வந்து அளவுகள், இதை பற்றியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓவியத்தில் இது எல்லாத்தையும் பற்றி என்னென்னா வரைஞ்சி காட்டியிருக்காங்க, நிறைய விஷயம் வந்து காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சங்க காலத்துலேருந்தே வந்து ஓவியக்கலை வந்து செழித்திருந்தது. இடைக்காலத்தில் வந்து கொஞ்சம் சிதைந்து பின்னாடி வந்து என்னென்னா திரும்ப வந்து ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபேமஸ் இது வந்து இடைக்காலத்தில் வந்து என்னென்னா கொஞ்சம் ஃபேமஸ் இல்லாமல் இருந்து அப்புறமா ஃபேமஸ் ஆனதுக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லவ மன்னர்கள், முக்கியமாக மகேந்திரவர்ம பல்லவர். ஓகேவா? அவர் வந்து என்னென்னா இந்த மன்னனே ஒரு சிறந்த ஓவியராக இருந்தார். இவரே ஒரு சிறந்த ஓவியராக இருந்தார். இந்த மன்னனை வந்து சித்திரகார புலி அப்படின்னு சொல்லிட்டு புகழ்றாங்களாம். ஓகேவா? தட்சிண சித்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஓவிய நூலுக்கு இந்த மன்னன் வந்து உரை எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செய்தியிலேருந்து மகேந்திரவர்மனுக்கு ஓவியக்கலை மீது நாட்டம் இருந்துச்சு, ஆர்வம் இருந்துச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சித்தன்ன வாசலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகேந்திரவர்மன் காலத்துக்கு பின்னாடி வந்து தமிழகத்தில் ஆட்சி புரிஞ்ச நிறைய அரசர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஓவியக்கலைக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. பல்லவர் காலத்தில் எங்கெங்கெல்லாம் ஓவியக்கலை வந்து ஃபேமஸ் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா பனமலை, திருமலை, மகாபலிபுரம், மாமல்லபுரம் குகை கோவிலெல்லாம் ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. மாமண்டூரில் வரைஞ்சிருக்காங்க. காஞ்சி கைலாசநாதர் கோயிலெல்லாம் ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. ஓகேவா? இதை பற்றிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய சாமியெல்லாம் வரைஞ்சிருக்காங்க. கந்தர்வர், பார்வதி உருவம்லாம் வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திருநந்திக்கரை அப்படின்ற ஊரில் சேரர் கால ஓவியம் இருக்குது. எந்த ஊரில் எந்த மன்னர் கால ஓவியம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல அந்த மாமல்லபுரம், அப்புறம் மாமண்டூர், இதெல்லாம் பல்லவர் கால ஓவியம். சேரர் கால ஓவியம்னா திருநந்திக்கரை அப்படின்ற ஊர் சேரர் கால ஓவியம். அடுத்தது புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்க சித்தன்னவாசல், இது வந்து பாண்டியர்கள் காலத்து ஓவியம். பார்த்தீங்கன்னா அவனிப சேகர ஸ்ரீவல்லபன் அப்படின்ற பாண்டிய மன்னன் அவன் காலத்தில் வரைஞ்சது. 9ஆம் நூற்றாண்டில் வந்து வரையப்பட்ட ஓவியம் இது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். யார் வரைஞ்சாங்கன்றதும் பார்த்துக்கோங்க. மதுரை ஆசிரியர் இளம் கௌதமன் அப்படின்றவர் இந்த ஓவியத்தை வரைஞ்சிருக்காரு. சித்தன்னவாசல் ஓவியம் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஃபேமஸான பெயிண்டிங்ஸ் இது. என்னென்னலாம் வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். தாமரை தடாகம், ஆடல் அணங்குகள், ஆடல் அணங்குகள்லாம் டான்ஸ் ஆடுற பெண்கள், அரசன் அரசி ஓவியங்கள், இதெல்லாம் வந்து அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, முடிய போகுது. சித்தன்னவாசல் ஓவியம் இது வந்து என்னென்னா சித்தன்னவாசல் ஓவியம் தான், அதான் வந்து காட்டியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சோழர் கால வனப்புமிக்க ஓவியங்கள் எங்கே இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயிலில் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சேரமானை பற்றி வரைஞ்சிருக்காங்க. சுந்தரர் கைலைக்கு போகிற காட்சி அதை வந்து வரைஞ்சிருக்காங்க. சிவபெருமான் முப்புறம் எரித்த காட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. 3 புறம் இருக்கும், அதை வந்து மூன்றுத்தையும் எரிச்சிருப்பாரு. சுந்தரரை தடுத்தாலும் கோலம், சுந்தரருக்கு வந்து மேரேஜ் ஆக போகும், அப்போ போய் தடுத்தாட்கொள்வார். திருவெண்ணைநல்லூரில் தான் வந்து தடுத்தாட்கொள்வார். இப்படிலாம் வந்து கதை இருக்கும். அது வந்து பக்தியில் பார்த்துருப்போம், பக்தி இலக்கியம். அடுத்து பார்த்திங்கன்னா நாட்டிய மகளிர் அவங்களோட ஓவியம்லாம் இருக்குது. மாமன்னன் ராஜராஜனோட ஓவியம் இருக்குது. கருவூர் தேவர், கருவூர் தேவர் அப்படின்றவர் ராஜராஜன் அவை காலத்தில் இருந்தவர், அவருடைய ஓவியங்கள் இதெல்லாம் வந்து இருந்திருக்கு. ஓகேவா? அடுத்து பார்த்திங்கன்னா திருவரங்கம், திருப்பதி, தில்லை இதெல்லாம் வந்து என்னென்னா இது நாயக்கர் காலத்து ஓவியங்கள்.
விஜயநகரம் அப்புறம் நாயக்கர் மன்னர்களோட காலத்து ஓவியங்கள் எங்கெங்கே இருக்குன்னு பாருங்கள். திருவரங்கம்னா ஸ்ரீரங்கம், திருப்பதியில், தில்லைனா சிதம்பரம், திருவாரூர், குடந்தைனா என்னது கும்பகோணம், கும்பகோணத்தில் மதுரை, காஞ்சி, இந்த ஓவியங்கள்லாம் எங்கே இருக்குது? இதெல்லாம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விஜயநகர நாயக்க மன்னர்கள் காலத்தில் வரைஞ்ச ஓவியங்கள் இதெல்லாம். மதுரைனா பார்த்தீங்கன்னா மதுரை நாயக்கர்கள் வரைஞ்சிருப்பாங்க. இந்த மாதிரி என்னென்னா அவங்கவுங்க எங்கே ஆண்டாங்க. தஞ்சாவூர் ஏன் வந்திருக்கு, திருவாரூர் ஏன் வந்திருக்கு, குடந்தை ஏன் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தஞ்சாவூர் நாயக்க மன்னர்கள் வரைஞ்ச ஓவியங்களாக இருக்கும். இந்த மாதிரி ரிலேட்டடாக தான் இருக்கும். 18ஆம் நூற்றாண்டினோட தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா தஞ்சையை வந்து மராட்டிய மன்னர்கள் ஆண்டாங்க. அவங்க காலத்துலேயும் ஓவியம் வந்து வளர்ச்சி பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க காலத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா ஓலைகள், பனை ஓலைகளில் ஓவியம் தீட்டுறாங்க, கண்ணாடிகள், யானை தந்தம் இதெல்லாம் வந்து ஓவியம் வந்து தீட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரத்தினங்கள்லாம் பதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த மாதிரி வந்து நிறையா விதமாக ஓவியங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புக்கில் இந்த லெசனில் கேட்கக்கூடிய எல்லா முக்கியமான கொஷின்ஸையும் நம்ம பார்த்துட்டோம் ஓவியக்கலையில். இதே மாதிரி இன்னொரு வீடியோவோட நம்ம மீட் பண்ணலாம். Thank you.